அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் தினம் ஒரு கோவிலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய கோவில் எந்த கோவில் அப்படின்னா, அதாவது நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய கோவில் வந்து எண்பத்தி ஓராவது திவ்ய தேசம். இந்த கோவிலோட வரலாறு மற்றும் இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த கோவில் கட்டப்பட்டது சுமார் ரெண்டாயிரம் வருடத்திற்கு முன்னால் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. வைகுண்டநாதன் அதாவது கள்ளபிரான் கிழக்கு நோக்கி நின்ற கோலம் இருக்கிறார். தாயார் வைகுந்தவல்லி என்றவர் திருநாமத்துடன் அழைக்கப்படுகிறார். அதாவது இந்த ஸ்ரீவைகுண்டம் கோவிலோட வரலாறு என்ன அப்படின்னா, அந்த ஸ்ரீவைகுண்டம் அப்படிங்கிற பகுதியில் வந்து காலதூசகன் என்ற திருடன் ஒருத்தன் வந்து பார்த்திங்கன்னா வாழ்ந்துட்டு வந்தான். இவனுடைய வேலை என்ன அப்படின்னா, பொதுமக்கள்கிட்ட கொள்ளையடிக்கிறது, அப்புறம் அரண்மனை புகுந்து கொள்ளையடிக்கிறது, இந்த மாதிரி சம்பவங்களை ஈடுபட்டு இருந்தான் தொடர்ந்து. அதுவும் இல்லாமல் அந்த அப்படி கொள்ளையடிக்க பொருட்களில் வந்து பாதி வந்து அங்கே உள்ள பகவான்கிட்டே பார்த்திங்கன்னா அந்த இவர்கிட்டே சமர்ப்பணமும் செய்து விடுவாராம். அப்படி தான் அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த திருடன் காலதூசகங்கிற திருடன் ஒரு முறை அவனது கூட்டாளிகள் எல்லாமே சேர்ந்து கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரண்மனையில் திருட போயிருக்காங்க. அப்படி திருட போகும்போது அந்த அரண்மனையில் இருந்த காவலாளிகள் எல்லாருமே அந்த காலதூசகன் அவருடைய கூட்டாளிகளை பார்த்திங்கன்னா சிறைப்பிடிச்சிட்டாங்க. உடனே இவனும் பார்த்திங்கன்னா பயந்து போய் எங்கே நம்மளை ம அந்த சகாக்கள் மாட்டின நம்மளுடைய கூட்டாளிகளை நம்மளை வந்து காட்டி கொடுத்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்தால் பகவான் அந்த கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா புகுந்து பகவான்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா மன்றாடி சரணம் அடைஞ்சிட்டான். அப்படி உடனே பகவானும் பார்த்தீங்கன்னா அந்த திருடன் வடிவத்தில் வந்து அந்த கோயிலை விட்டு வெளியில் வந்து வந்துட்டார். உடனே பார்த்தீங்கன்னா அரசு அந்த அவனை தேடிட்டு வந்த காவலாளிகள் பார்த்தீங்கன்னா அந்த அரசு அரண்மனையோட வீரர்கள் எல்லாருமே அந்த பகவான் வெளியே வந்தாரோ அவரை பிடித்து கொண்டு போய் மன்னனிடம் நிறுத்தினார்கள். உடனே பார்த்தீங்கன்னா கள்ள அதாவது அந்த கள்ளனாக இருந்தவர் தான் பார்த்தீங்கன்னா பகவான். அவரை கண்டதுமே மன்னருக்கு மனதில் பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணங்கள் உண்டா இருக்குது, தெய்வீக எண்ணங்கள். உடனே பார்த்தீங்கன்னா பகவானும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒழுங்காக நடத்தலை, அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து திருடிருக்கோம், நீங்கள் ஒழுங்காக நடத்தினீங்கன்னா ஆட்சியை நாங்கள் ஏன் திருட போகிறோம் அப்படின்னு அவர் வந்து பார்த்தீங்கன்னா பகவான் விளக்கம் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி பேசுறியே நீ யார் அப்படின்னு கேட்டவுடனே வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்குது. உடனே பகவானும் அவருடைய வந்து உண்மையான சுயரூபத்தை மன்னனுக்கு காட்டியிருக்காரு. மன்னனும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ம காலில் விழுந்து வணங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் தான் முதலாவதாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தர்மத்தை கடைப்பிடிக்கல, அதனால் நாங்கள் வந்து நாடகமாடு என்று கூறி மறைந்தார். அதன் பிறகு தான் பார்த்தீங்கன்னா அரசனு உண்மையான திருடன் அழைத்து அவரோட நட்பு கொண்டு பலவிதமான தர்மங்களையும் செய்தான். கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி இருக்க மதில் எல்லாமே கட்டினான் என்று வரலாறு கூடுது. திருடனாக இங்கே கள்ளபிரானே வந்ததுனால அவருக்கு வந்து கள்ளபிரான் என்ற பெயரும் இருக்குது. கோ இந்த கோவிலோட தனித்தன்மை என்ன அப்படின்னா, எல்லா தலங்களிலுமே ஆதிசேஷன் மேலே வந்து பகவான் தான் பார்த்திங்கன்னா குடிகொண்டிருப்பார். ஆனால் இங்கே பகவான் வந்து நின்ற கோலத்தில் அருள் புரிவதால் ஆதிசேஷன் வந்து குடைபிடிப்பது போல் அமைந்திருப்பது போல் சிறப்பான தரிசனம் இங்கே இருக்குது. மேலும் இங்கு உள்ள கள்ளபிரான் மேனியை உருவாக்கிய சிற்பி அவன் பேரழகில் மயங்கி கன்னத்திலே ஆசையுடன் கிள்ளினான். அந்த கிள்ளிய வடுவை பகவான் தனது கன்னத்திலே ஏற்றுக்கொண்டார். இப்போதும் கூட இங்குள்ள பகவானின் கன்னத்தில் அந்த வடுவை நீங்கள் பார்க்கலாம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இங்கு மட்டும்தான் சூரிய வழிபாடு நடக்கிறது.